சென்னை அரும்பாக்கத்தில் மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் தவறி விழுந்த பெண் உயிரிழந்தார். மழைநீர் வடிகால் அமைக்க தோண்டப்பட்ட பள்ளம் சரிவர மூடப்படாமல் இருந்ததே விபத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டிய அப்பகுதி மக்கள் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தை நாடப்போவதாக தெரிவித்துள்ளனர்.
எம்எல்ஏ வீடு இங்கே இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து ஒரு ஒன் வீக்லேயே இந்த ஒர்க்கை முடிச்சிருந்துருப்பாங்க. பட் இங்கே உள்ளவங்க எல்லாமே சாதாரண ஒரு லேமன் தானே, அதனால அந்த அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். It's homicide, definitely it's homicide. நான் மல்டிபிள் டைம்ஸ் நான் எஸ்கலேட் பண்ணிட்டேன். டேரெக்டாக கான்ட்ராக்டருக்கே நான் கால் பண்ணி பேசும்போது அவர் வந்து மிரட்டுற துணியில் என்கிட்ட ஃபோனில் பேசினார். இந்த விஷயத்தை வந்து டெஃபினட்டாக நம்ம ஹைகோர்ட் நான் எஸ்கலேட் பண்ண தான் போகிறேன். Honourable High Court should be intervene this matter.
இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள சென்னை மாநகராட்சி நிர்வாகம், பெண்ணின் மரணத்திற்கு மழைநீர் வடிகால் பள்ளம் காரணம் அல்ல என கூறியுள்ளது. இறந்த பெண் கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அதுவும் வண்டல் மண் சேரும் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து இறக்கவில்லை எனவும் சென்னை மாநகராட்சி விளக்கமளித்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் குந்தம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் நவம்பருக்குள் திறக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு உத்தரவாதம் அளித்துள்ளார். நானூற்று பதினான்கு கோடி ரூபாய் செலவில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்று வரும் குந்தம்பாக்கம் பேருந்து நிலைய பணிகளை அமைச்சர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எம்பி சசிகாந்த் செந்திலின் உண்ணாவிரத போராட்டத்தால் தமிழகத்திற்கான கல்வி நிதிக்கு மேலும் கவனம் சேர்க்கும் என்றும் கூறினார். இளையான்குடியில் பாம்பு பிடி நிபுணரான ஸ்னேக் மணிமேகலை தனது நான்காயிரத்து நூறாவது பாம்பை பிடித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் உள்ள அரசு மாணவர் விடுதியில் பாம்பு புகுந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த பாம்பு பிடி நிபுணர் ஸ்னேக் மணிமேகலை சிரித்துக்கொண்டே தனது கைகளால் லாவகமாக பாம்பை பிடித்தார். பிடிபட்ட சாரை பாம்பை அருகிலுள்ள வனப்பகுதியில் விடுவித்தார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் பாம்பு பிடித்து வரும் இவர் தற்போது பிடிபட்ட பாம்பு தனது நான்காயிரத்து நூறாவது பாம்பு என்று பெருமையுடன் கூறினார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.